இரும்பு வாழ்வதெல்லாம் விருப்பம் வேளாண்மை செய்தல் பொருட்டு என்று கூறார் வள்ளுவர். காரணம், இல்லறத்தை போற்றி வாழ்வது என்பது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக வேண்டாம். அது மட்டுமல்லாது வர விருந்து வைகளும் ஓங்குவான் வாழ்க்கை பருவது பாழ்படுதல் என்று விருந்தவங்களுக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளார். அந்த மாதிரி உபசரித்து நீர் வாழ்க. மேலும் தங்களை பற்றி அனைத்து ஊரும் யாவறிந்தாலும் உம்முடைய ராவண உம்முடைய செவியாளர் ஒரு சுருக்கம் சொல்லுங்க.
தாராளமா கேட்கலாம். என்னை பற்றி கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கீங்க. நீங்களே சொல்லியிருக்கீங்க, குழலின்றி யாழின்றி என்பது மக்கள் மழலை சொல் கேளாதார் என்று சொல்லியிருக்கீங்க.
மலரை சொல்ற
பிள்ளைகளுடைய தரத்தை பேச விட்டு பார்க்கணும்னு கேட்க ஆசைப்படுறீங்க.
ஆமா, மனிதனையும் பேசிட்டு பார், நேசித்து பார்.
ஏன்னா மரத்தை வாசிட்டு பார், தங்கத்தை உரசி பார்க்கணும்.
தரத்தை பேச கொடுத்தா பார்க்கணும்.
மரம் கோணலானால் மனம் கோணலானால் அங்கம் இல்லாதவங்க சந்தம் இல்லாதவங்க சபை எறிந்து பேசு.
நூலை படிக்கணும், நூலை படிக்கணும். அவைக்கு வரக்கூடாது, சபைக்கு வரக்கூடாது. சமயம் இருந்து பேசு, பேசாமலே இருந்து பாரு.
சில நேரங்களிலே பேசாதிருந்து பழகுனாங்க. ஏன்னா அருள் இல்லாருக்கு பொருள் இல்லாருக்கு அருள் பொருள் இல்லையே.
அவ்வளவு இல்லை, இவ்வுலகம் இல்லை, எவ்வுலகம் இல்லை.
அதாவது ஏன் என்ற கேள்வி கேட்காம வாழ்க்கையே கிடையாது.
அப்ப எதுவுமே சொல்றாங்க, தட்டுகள் திறக்கணும்.
கேளுங்கள் தரப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். நாங்க ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நம்ம நினைச்சிட்டோம்னா அதை கேட்டுக்கணும், மனசுல வச்சுக்க கூடாது.
ஆமா ஆமா,
ஆக நீங்க கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்க, கண்டிப்பா கேளுங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னாங்க. எனக்கு தெரிந்த விஷயங்களாக இருந்தால் ஒளிமுறை இருக்காது. கேட்குறீங்களா?
நான் தாராளமாக பண்டு வெளி கண்டு மணி மாதே, பண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே, பண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே, நீ வந்திருக்கும் நாடது சொல் போதே,
ரொம்ப உழைப்பு தான் போங்க. ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி நாடு மலை நாடு என்பார் பூமி.
கண்ண மலர்கின்ற முகமாதே, தாயத்தை பையன் சொல் போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி சுவாமி சுவாமி. தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி. தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி சுவாமி சுவாமி. தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி. நாடு தொண்டை நாடு, தலைநகரம் மேற்பாடி, ஊரோ சிற்றூர். தந்தை பேரோ நம்பி தலைவன், எனது தாயார் பெயரோ நங்கை மோகினி.
அற்புதமான விளக்கமா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம்.
இது மூணு இருந்துச்சுனாலே அவன் வந்து சொர்க்கத்தை அடைஞ்சிருவான்.
ஆமா, ஏன்னா
சொர்க்கத்தை அடையிறானா இல்லையா, நல்ல நிலைமையில வாழ்வேன். ஆனா எங்க கிடைக்குது? ஒண்ணு சாப்பாடு இருக்குது இல்ல, துணி இருந்தா உணவு இருக்குல்ல, இருக்க உணவும் சாப்பாடு இருந்தா இருக்கிறதுக்கு இடம் இல்ல.
மானம் இல்லை.
இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க இந்த உலகத்துல.
ஆமா,
ஒண்ணுமே இல்லாதவங்க கூட இந்த உலகத்துல உண்டு.
ஒரு சில பேர் தான் உண்டு.
இது எல்லாமே ஏன்னா பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ் வாழ்க அப்படின்னு நீங்க வாழ்த்துவீங்க.
ஆமா
பசி வந்தா பத்தையும் மறந்து வாழணும்பீங்க.
ஆமா,
ஆக பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க.
சரி,
இப்படி இந்த இடத்துல என்னை பார்த்து அறிவு பசியோட கேள்வி கேட்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க.
ஆமா,
அதனால கேட்டது நல்லதுதான். ஆனா எல்லா விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். தாய் பெயர் தந்தையின் பெயர், எதுக்கு இந்த இடத்துக்கு வந்து கொண்ட விவரம்லாம் நீங்க கேட்கணும் அப்படின்னா கேளுங்க, தாராளமா கேளுங்க, கேளுங்க.
அதை நான் கேட்க கேட்கணும்னு ஆசை. அப்படியே கேட்கலாம். அதற்கு முன்பாக ஒரு வாழ்த்து கொடுத்தேன் உங்களுக்கு.
ஆமா,
மேற்கொண்டு உங்களை வந்து மேற்கொண்டு ஒரு வாழ்த்து கொடுக்கணும்னு என்னுடைய ஆவல்.
என்ன வாழ்த்து கொடுக்கணும் கொடுங்க.
என்ன காரணம்னா, பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
விழித்திரு.
பசித்திருந்தா அறிவு பசியோடு இருக்கும், தனித்திருந்தா தனக்குன்னு ஒரு வழியை வகுத்து வச்சுக்கிறது, தனித்திருப்பது.
ம், தனி தனித்திருப்பது
விழித்திருந்தா எந்த நேரத்துல என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறப்ப சுதாரிப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மூன்று வார்த்தைகளையும் முதல் எழுத்து எடுத்தா பதவி.
பதவி.
ஆக இந்த கதையின் முறைப்படி உங்க அப்பா தலைவராக இருந்தாலும் கூட இந்த இடத்துல இப்போதைக்கு நீங்க தலைவி நீங்க தானே.
இந்த இடத்துக்கு தலைவி நான் தான். ஏன்னா பருவமடைந்த பெண்கள் பாதுகாக்கணும், ஆண்கள் உழுது பயிரிடணும்.
ம் ம் சரி.
இதான் என்னுடைய குல வழக்கமே. எங்க அப்பா அந்த இடம் காடா பிறந்ததை காடு வெட்டி முள்வருக்கி கருந்தனை செந்தனைகளை விதைத்து கருந்தனையும் செந்தனையும் வளர்ந்து முதிர் வரையக்கூடிய நேரத்துலதான் வள்ளிய காவலுக்கு வர வைக்கிறார்.
தலைவி அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு ஒரு முனிவர் நான் வந்திருக்கேன், எங்க உங்க உங்களை நாடி நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறப்ப பாதரட்சை என்று சொல்லக்கூடிய அந்த காலணி அதை கலட்டி வச்சுட்டு என்னை வளம் வந்து பாருயா.
ஆ சரி சரிங்க. ஆ ஆ பெரியவங்க இல்லையா? நான் இருந்தது காடாக இருந்தாலும் இந்த காடாக இருந்தாலும் வந்தவங்களை வரவேற்கிறது தமிழர்களுடைய பண்பாடு. அதோட நீங்க முனிவர், அதாவது உங்களை பார்த்து அந்த காலனியோட வரவேற்று அப்படின்னா நீங்க போட்டிருக்கிறதுக்கு சிறப்பு உண்டு.
ஆ
நாங்க போடுறது காட்டுலையும் மேட்லையும் தெரியும், கண்ணு முள்ளு குத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக போடுறது.
ஆ
ஆனா இந்த பெரியவங்க கோயிலுக்கு போறோம், இறைவனை பாக்குறதுக்காக என்ன பாதரட்சியோட போறோம், அதை கொண்டு போய் வெளியில கழட்டி போட்டு தானே சாமி கும்பிட போறோம்.
இல்ல தனியா கொடுத்தா
அது போல நீங்களும் ஒரு தெய்வத்துக்கு சமம், அதனால கழட்டி போட்டு உங்களுக்கு சொல்லுங்க.
அதாம்மா நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா பன்னெண்டே முக்கால் வயசாகக்கூடிய உங்களுக்கு அதுக்கு அப்பவே இந்த அறிவு இருக்குதே அப்படின்னு சொல்ல வரேன்.
இது நன்றிங்க.
அதுக்காக மென்மேலும் ஆகுன்னு சொல்றேன். ஆஹ்
இதே இப்ப அறிவுக்கும் வயசுக்கும் வித்தியாசம் சம்மந்தம் இல்லை. அன்னைக்கே திருஞான சம்பந்தர் மூன்று வயதுல ஞானப்பால் குடித்தா பராசக்திட்ட மூன்று வயதுல ஞானப்பால் குடிச்ச மாத்திரத்துல தோடுடைய செவியன் விடை மேலேறி அப்படின்ற ஒரு கவியவே பாடினார், ஒரு பதியத்தை பாடினார்.
ஆறு தெய்வ பிறப்பு முத பாட்டு. ஆ முத பாட்டு.
இது எங்க அப்படின்னா சீர்காழியில நடந்த ஒரு விஷயம்.
ஆமா
ஆனா அவருக்கு மூன்று வயது தான். அதே போல செத்ததை வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் எங்கன கிடக்கும் அப்படின்னு கேட்டவருக்கு மூணு வயசு தான்.
சரி.
அதான் மன்னிச்சுக்கோங்க, அவருக்கு பெரிய வயசு. அந்த கேள்வி கேட்டார் பாருங்க ஒருத்தர், வாயே பேசாத ஒரு சின்ன பிள்ளை, அதுக்கு மூன்று வயசு தான். சரி, இந்த பிள்ளை ஊமா வளர்ப்பு நினைச்சு அந்த விஷயத்தை கேட்டாரு. அப்பதான் அந்த பிள்ளை சொன்னிச்சு அத்தை தின்று அங்கனம் கிடக்கும் அப்படின்னு. பதில சொன்னது மூணு வயசு பிள்ளை. இப்படி பிள்ளைங்க எல்லாம் சிறு வயசுக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்லம்மா,
ஏன்னா ஆத்ம ஞானம் பெரிதா அனுபவ ஞானம் பெரிதா?
அனுபவம் தான் பெரியது.
ஆனா அதெல்லாம் அனுபவமே இல்லாத, ஆனா பராசக்தியில ஞானப்பால் குடித்து வளர்ந்ததுனால ஞானம் பெறுதல்.
ஞானம் பண்றது ஏன் இவ்வளவு ஏன் புரிய அவ்வளவுக்கெல்லாம் வேண்டாம்.
ஏன்
உங்க குலக்கடவுள் முருகப்பெருமான் சிறு பிள்ளையா தான் இருக்காங்க.
கந்த பெருமான்
ஆனா சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு அவ்வை வந்து ஒரு மூதாட்டி தானே.
ஆமா அவ்வைய கேட்கிறாரு. சரி, வயசு கூட.
அப்ப அவரை காட்டி இவங்களுக்கு வயசு கூட. ஆனா அந்த நேரத்துல ஆனா அவங்க தெய்வ பிறப்பு அப்படிங்கிறதுனால சொல்லுவாங்க.
ஆ ம்
ஆனா நீங்க தெய்வ பிறப்பா சாதாரண மனுஷன் தானே.
இல்லைங்க, நான் சாதாரண மனுஷன் மனுஷன்.
அப்ப சாதாரண மனுஷனுக்கே இவ்வளவு அறிவு இருக்குதே, அதனால வாழ்க்கை
ஏங்க இப்ப மகாவிஷ்ணு எத்தனை அவதாரம் எடுத்திருக்காரு?
நிறைய நிறைய எக்கச்சக்கமா இருக்கு.
எத்தனையோ அவதாரம் எடுத்திருந்தாலும் கூட
குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா ஒன்பது அவதாரம் எடுத்து முடிச்சுட்டாரு.
மனிதனாக என்ன அவதாரம் எடுத்தாரு?
மனிதனாக ராமனாக வந்தார்.
அப்ப அந்த ராமனாவே இருக்கும் பொழுது தான் ஒரு கடவுள் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாம இல்லை.
தெரியாது.
ஏன்னா ராமாயணம் பூலோகத்தில் அரங்கேறுவதற்கு முன்னதாக தேவலோகத்தில் நிச்சயிக்கப்பட்டது.
ம்
அங்க எல்லாமே முடிவு பண்ணி இன்ன இன்னென்ன பிறப்பு எடுக்கணும், ராவணேஸ்வரனை அழிக்கணும் அப்படின்றதற்காக அவரவரும் ஒவ்வொரு பிறப்பு எடுத்தாங்க.
சரி.
அந்த பிறப்புல மகாவிஷ்ணு ராமனாகவே அவதாரம் எடுக்கிறாரு.
ஆ
இப்ப அவர் ராமனாகவே இருந்தாலும் பாருங்க, அவர் வந்து தெய்வம் தான்.
மனித வாழ்க்கை தான்.
மனித வாழ்க்கை வாழும் பொழுது தன்னை மறந்து தானே வாழ்றாரு. தான் ஒரு தெய்வம் அப்படின்றதை மறந்து தானே வாழ்றாங்க.
ஆமா. அப்படி அவர் அவருக்கு வந்து அந்த ராவணன் அழித்த பிறகுதான் அவருக்கே தெரியும்.
உம் அப்ப அது அவதாரம் முடியும் போது, அப்ப அவதாரம் முடியும் போது அவருக்கு அந்த இதெல்லாம் தெரியும்.
இறக்குற வரையும் தெரியாது நினைக்கிறேன். ஆ ஆமா
தெய்வங்கள் எடுத்த அந்த அவதாரத்தினுடைய மகிமை முடிஞ்சிருச்சுன்னா அந்த இதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு.
சரி இருக்கட்டும். ஆக எதற்காக இங்க வந்திருக்கீங்க?
காவலுக்கு திணை காவல், கருதினை சிந்தனை, கருதினை எங்களுக்கு சிந்தனை செந்தூர் வடிவேலனுக்கு தோரணம் கட்ட மாட்டாங்க.
என்ன காவல்? என்ன திணை? கருதை அன்பு சிந்தனை காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டாங்க. ஏன்னா ஊருக்கு அப்பாற்பட்டு வெளிப்புறத்துல தோரணம் கட்டோம்னா அந்த ஊர்ல ஏதோ ஒரு கோவில்ல திருவிழா நடக்கப்படுது.
திருவிழா
ஏன்னா வெளியாட்கள் வந்து சுத்தபத்தமா இருந்தா தான் அந்த கோவில் ஊருக்குள்ள போகணும் அப்படிங்கிறதுனால தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஒரு வீட்டு வாசல்ல கட்டினோம்னா ஒண்ணு அம்மை நோய் இருக்கிற ஊருக்கு கட்டுவாங்க, அதாவது மாவிலை தோரணம், மாவிலை வேப்பிலை தோரணம் அது கட்டுவாங்க.
சரி. மாவிலை மாவிலை வேப்பிலை
மாவிலை கட்ட மாட்டாங்க, வேப்பிலை தோரணம் கட்டுவாங்க. அதே மாவிலை தோரணம் கட்டினோம்னா ஏதோ காது குத்தோ கல்யாணமோ ஏதோ ஒரு சும நிகழ்ச்சி நடக்க போகுது, ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம்.
ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி.
எதுக்காக அதை கேட்கிறேன் அப்படின்னா, கருந்துணையை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டு செந்தினையை வடிவில் இங்க படைக்கிறீங்களே, என்ன காரணம்?
இப்ப கருணைக்கு செந்தனைக்கு ரெண்டு வித்தியாசங்கள் உண்டு.
என்ன வித்தியாசம்?
கருந்தனை வந்து உஷ்ணத்தை தரக்கூடியது, குளிர்ச்சி உடம்புல அதிகமாக இருந்துச்சுங்களேன் அந்த உஷ்ண குளிர்ச்சியை தாழ்த்தி உஷ்ணத்தை தரக்கூடியது கருந்தனை.
சரி. ஆ
இதே செந்தனைக்கு என்ன தன்மைனா, அதிக உஷ்ணமாக உடம்புல இருந்துச்சுன்னா இந்த செந்தனை சாப்பிட்டு அப்படின்னா குளிர்ச்சி தரக்கூடிய தன்மை, போதுமான அளவுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது.
ஆ ஆ
இப்ப கந்த பெருமான் சூரபதுமனை அதாவது வதம் செய்ததுக்கு பிறகு அவர் போய் இருந்த இடம் தணிகை மலை என்று சொல்லக்கூடிய மலை.
ஆ ஆமா
அப்படியே அவர் தணிகை மலையில இருந்தாலும் கூட அவருக்காக உஷ்ணம்னா அதிக கோபம் வந்துடும் மனிதனுடைய உடம்புல. அதாவது உஷ்ணம் அதிகமாக அதிகமாக கோபம் என்பது ஒரு மனிதனுக்கு அதிகமாகும்.
ஆமா கண்டிப்பா.
இந்த கோபத்தை தணிக்கணும் அப்படின்னா சாந்தமான ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு படைக்க கொடுக்கணும்.
ஆமா.
அப்ப சாந்தம் அப்படின்றது, அந்த அமைதி அப்படின்றது, அந்த குளிர்ச்சி என்பது செந்தனையில உண்டு. இந்த செந்தனையை அந்த கந்த பெருமானுக்காக நாங்க படைக்கிறோம்.
ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, அனலாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரனை என்ன பண்ண, அவன் அவன் பாட தாங்க முடியல.
விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையே
அதனால எங்க அப்பானால எதுவும் பண்ண முடியல, என் மாமன் சிவபெருமானால எதுவும் பண்ண முடியல. அப்படிங்கிறப்ப ஒண்ணுமே பண்ண முடியல. அப்பதான் என் மச்சனை விநாயகர் பெருமான் பார்த்தாரு. பார்த்து என்ன பண்ணாரு, அப்படியே தூக்கி அப்படியே முழுகிட்டாரு. விழுங்கின பிறகு வயிற்றுக்குள்ள நெருப்பு போன என்ன உஷ்ணம் ஏற்படுமா இல்லையா?
ஆஹ்
உஷ்ணம் ஏற்படும்ல. அப்படிங்கிறப்ப இந்த உஷ்ணத்தை தவிக்கணும் அப்படின்னா நிறைய வைத்தியம் பார்த்து எதுவுமே சரியா வரல. அப்பதான் இருபத்தி ஒரு பேர் முனிவர், அந்த இருபத்தோரு முனிவர்கள் அருகம்புல்லாக மாறினாங்க. அதை எடுத்து கசக்கி கசாயமாக கொடுத்த பிறகு அந்த உஷ்ணமாகப்பட்டது தணிஞ்சு. ஆக அந்த அருகம்புல்லுக்கு குளிர்ச்சி தன்மை தரக்கூடிய
அதனால கந்த பெருமானுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதை படைக்கணும்ன்றது எங்களுடைய ஐதீகம். அதனால நாங்க படைக்கிறோம்.
ஆஹ் இதான் காரணமாவா?
காரணம்
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் வேஸ்ட்.
ஆஹ் இல்ல இருக்கட்டும். ஏன்னு கேக்குறீங்க, ஏதோ நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த இடத்துல. ஏன்னா மலை மலை சார்ந்த பகுதி குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நில கடவுள் கந்த பெருமான். கந்த பெருமான் வந்து சிறுபிள்ளையாக இருக்கும் போதே அவ்வை பிராட்டிக்கு அப்படி கேட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? கந்த பெருமான் ஔவையாரை கேட்டது மட்டும் கிடையாது, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்டது மட்டும் இல்ல. பதிலுக்கு அவ என்ன சொல்ற, கருங்காலி கட்டைக்கு நானா கோடாரி இரு கதலி தண்டுக்கு அப்படின்ற ஒரு கவியை பாடினாங்க. அந்த அம்மா ஒரு பதியத்தை பாடுறாங்க.
அகவல் அகவல்
இப்படி அவங்க பாடும் பொழுது இது எதுக்காக சொல்றேன்னா, கந்த பெருமான் சாதாரண யாருக்கு பிறந்தவர்?
அவரு சிவபெருமான் தோற்றுவிக்கப்பட்டவர்.
பிறந்தாரா தோற்றுவிக்கப்பட்டவர்? எப்படி தோற்றுவிக்கப்பட்டாங்க?
சிவபெருமானுடன் நெற்றிக்கண்ணில் இருந்து வந்தாரு.
நெற்றிக்கண்ணில இருந்து எப்படி தோன்றாங்க? ஆறு தீப்பொறிகளாக.
ஆறு தீப்பொறியாக
சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில இருந்து உடனே ஒரு தீப்பொறியில புள்ள பிறக்க முடியுமா?
எப்படி பார்க்க முடியும்?
ஏன் அந்த தீப்பொறி வந்தது அப்படின்ற காரணம் இருக்கா இல்லையா?
ஆமா, மன்மதனை அழித்த பிறகு அந்த தீப்பொறியிலிருந்து வந்தாரு.
ஏன்னா மன்மதன் என்று சொல்ல கோபம். ஏன்னா நிஷ்டையில இருந்தவரை எழுப்பிட்டாங்க.
கோவம். ஆமா,
இவர் தூக்கத்துல இருக்காரு, இவரை போய் நம்ம எழுப்பக்கூடாதுன்ற பயம் எல்லாருக்கும் இருந்துச்சு.
ஏன்?
மன்மதனை ஏவி விடுறாங்க, மன்மதன் பயப்படுறான். அப்பதான் பிரம்மன் சொல்றாரு, அப்பா இங்க வா, நீ ஏன் பயப்படுற? உனக்கு இறப்பு என்பது ஒண்ணு வந்தா சிவபெருமான், அதாவது சிவபெருமான் மூலமா தான் உனக்கு நல்லது தானடா, நீ ஏன் பயப்படுற?
ஆமா
தைரியமா போய் எழுப்பு. உன்னிடம் இருக்கு, எந்திரிக்கலையா? உன்னிட்ட என்ன கணை இருக்கு? கரும்பு வில்லு, மல்லிகை மலர் கணை.
அம்மா
இந்த மல்லிகை மலர் கணையை கொண்டு போடு, கண்டிப்பா சிவபெருமான் முழிச்சுடாருன்னு. இந்த மல்லிகை மலர் கணையை ஏவும் பொழுதுதான் சிவபெருமான் அந்த வாசத்திலே எந்திரிச்சாங்க.
சரி.
மல்லிகை கணையுடைய வாடையில கோபம்.
ஏன்னா மலர் மலர் போயிட்டு அடிச்சுன்னா வலிக்காம செய்யும்.
என்னுடைய என்னுடைய தவத்தை, அதாவது நிஷ்டையை கலைச்சிட்டேன் அப்படின்ற கோபத்தோடு உக்கிர பார்வை பார்க்கிறாங்க.
அப்படியே உட்கார பார்வையை பார்த்தோம்.
ஆறு தீப்பொறிகள் மாறியது. ஆறு ஆறு தீப்பொறிகள் எங்க வந்து விழுந்தது?
சரவண பொய்யில இருக்கக்கூடிய ஆறு தாமரை மலர் மேல வருது.
அது சரவணை பொய்கையில கொண்டாந்து விட்டது வேற ஆளு. அதுக்கு முன்னாடி கையில வாங்கினவங்க எத்தனை பேர் அதை கொண்டு வந்து எங்க இங்க விட்டாங்கன்ற விஷயம் இருக்கு. இப்ப சரவண பொய்களை ஆறு தாமரை மலர்கள்ல ஆறு குழந்தைகளாக மாறியவன் தான் கந்த பெருமான். கந்த பெருமான் தம்பி வாங்கப்பா.
வாங்க.
ஆறு குழந்தைகளாக மாறியவர் தான் கந்த பெருமான். இப்ப ஆறு குழந்தைகளாக மாறி யார் வளர்த்தது அவங்கள?
ஆறு கார்த்திகை பெண்கள்னால.
கார்த்திகை பெண்கள்னா யாருங்க? அவங்க யாருடைய மனைவிமார்கள்ன்ற ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
சப்த ரிஷிகளுடைய மனைவிமார்கள். இந்த கார்த்திகை பெண்கள்னாலே ஆறு பேர் தான். இந்த ஆறு பேரும் சாப விமோசனம் பெற்றது பூலோகத்துலதான்.
இல்ல, ஒரு ஒரு சிறிய சந்தேகம் கேட்கவா?
என்ன?
சப்த ரிஷிகள் சொன்னீங்க, சப்தம் என்றால் என்ன?
ஆமா, ஏழு ஏழு
கார்த்திகை பெண்கள் எத்தனை?
ஆறு பேரு.
அப்ப ஏழு பேருக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்காங்க?
ஏழு பேருக்கு ஏழு மனைவிமார்கள் இருக்கணும்.
அப்புறம் எப்படி ஆறு பேர் மட்டும்?
ஒரு சமயம் சிவபெருமான் வந்து உடம்புல ஒட்டு துணி இல்லாம தாரகா தாரகாவனத்துக்கு போறாரு.
ஆ சரி,
அப்ப அந்த ஆறு பேரும் அவருடைய அழகுல மயங்கி அழகுல மயங்கி பின்னாடியே வந்தாங்க. இதுலயும் சிறந்த கற்புக்கரசியான வசிஷ்டருடைய மனைவி அருந்ததி என்று சொல்லக்கூடிய பெண்ணு மட்டும், நீ எப்பேற்பட்ட பேரழகனாக இருந்தாலும் சரி, என் கணவனை தவிர எவனையுமே கண்ணால ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு ஆள் மட்டும் நிமிர்ந்து பார்க்கல, மற்ற பெண்கள்லாம் பார்த்தாங்க. அதனாலதான் அவங்களுக்கு உபதேசம் செய்யறாரு அந்த ஆறு பேருக்கு. ஒரு நாள் உபதேசம் செஞ்சுக்கிட்டு நல்லது எல்லாத்தையும் உபதேசம் செய்யும் பொழுது இந்த ஆறு பேரும் கவனிக்கல. அவர் என்ன உபதேசம் பண்றாரு அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களாம். திரும்ப உபதேசம் பண்ண மாத்திரமே சிவபெருமான் கேட்கிறாரு, இப்ப நான் உங்களுக்கு என்ன உபதேசம் பண்ணேன் திரும்ப சொல்லுங்கன்னாங்க.
கவனிச்சா தானே சொல்லுங்க.
ஆறு பேரும் கவனிச்சாதானே சொல்லுவாங்க. ஆறு பேருக்கும் தெரியல, அதனால சாபம். நான் நீங்க செய்த தவறுகளை திருத்துவதற்காக உபதேசம் பண்றேன், நீங்க அந்த உபதேசத்தையும் கவனியாமல் வேடிக்கை பார்த்த காரணத்தினால பூலோகத்தில் போய் கரும் பாறைகளாக பிறக்கின்ற சாபத்தை கொடுத்தாங்க. பாறைகளாகவே ஆயிரம் வருஷம் கிடந்தாங்களாம் பூலோகத்துல.
சரி,
அந்த பாறைகளாக இருந்து விமோச்சனம் பெற்ற இடம் தான் பட்டமங்கலம் என்று சொல்லக்கூடிய ஊரு. இன்னைக்கு அந்த ஆறு பேர் அப்பரகேந்தி, மெய்யேந்தி, உத்தரகேந்தி, நிதார்த்தினி, அம்பா, குலா என்று சொல்லக்கூடிய ஆறு கார்த்திகை பெண்கள்.
அம்பா குலா ஆறு
இதுதான் அந்த ஆறு பேருமே.
ஆறு பேர்.
ம் என்ன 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 கேட்கணும்?
சரி, நான் அந்த கதையெல்லாம் அப்புறம் வச்சுக்கிறோம். இன்னொரு நாள் இந்த மத்திக்கு இந்த நெளிவு தேவையில்லை அப்படிங்கிறதுனால இன்னொரு நாள் சந்திக்கணும்னு ஆவல்.
ஆமா, நீ சொல்லுங்க. சரி சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல இருக்கட்டும்.
உண்மையாகவே உங்க உங்களை மாதிரி வள்ளி வந்தோம்னா எனக்கு தெரியாத விஷயத்தையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஆசையில வந்தேன்.
ஆ, உங்களுக்கு தெரியலன்னு சொல்லவே கூடாது.
இல்லை, கதைக்கு அப்பாற்பட்ட அஜித்குமாருக்கு சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஒரு ஆவல்ல வந்தேன்.
ஓ ஓ ஓ ஆ, அதனால ஒண்ணு இல்லை.
ஆனா இன்னைக்கு இப்படி இருக்கு. ஆகையினால ஓரட்டில் ஆடாத, ஈரட்டில் கல்லாத, மூவட்டில் முடியாத, நாலட்டில் சேர்க்காத பிள்ளை, ஐந்தட்டில் சேர்க்காத, ஆறட்டில் சேர்க்காத புகழ், ஏழட்டில் செல்லாத, எட்டட்டில் வராத ஓய்வும்.
சொல்லுங்க. ஆட்டம், கல்வி, மனம், பிள்ளை, செல்வம், புகழ், செலா ஸ்தலம், எட்டாம் இடத்தில் வராத ஓய்வு என்பார்.
எதுக்காக அதை கேட்டேன் அப்படின்னா, ஒரு பெண்ணு வந்து இந்த ஒரு குழந்தையா இருந்தோம்னா வைங்களேன், விளையாடுதான் ஆகணும்.
எதுக்கு? ஆமா ஆமா, குழந்தைன்னு இல்ல, ஆணுன்னு இல்ல, பெண்ணு ஆணு ரெண்டு பேருமே அந்த எட்டு வயசுக்குள்ள விளையாண்டு முடிக்கணும்.
குழந்தை பருவம்னா விளையாடணும். இல்ல, பெண்ணுங்கிறது வந்து அவங்க குறிப்பிட்டு சொல்ல, பொதுவாகவே குழந்தைன்னா விளையாடுதான் ஆகணும்.
சரி சரி,
கொஞ்சம் பருவம் முடிஞ்சா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு படிச்சுதான் ஆகணும்.
படிச்சுட்டான்.
கொஞ்சம் பருவம் முடிஞ்சா திருமணம் பண்ணி தான் ஆகணும்.
ஆமா.
பருவத்தை வந்து பயிர் செய்யணுமே தவிர பாழாக்க கூடாது.
ம், யார் இங்க பாழாக்குறது சொல்லுங்க.
கூறுகிறேன் கேளுங்க. பருவ காலத்தை வீணாய்,
காலத்தை வீணா
பருவ காலத்தை வீணாய் பருவகாத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா.
மல்லிகை விதி தன்னை மாற்ற எவரானாலும் முனி
விதி விதி என்பதெல்லாம் வீணாக்கை அல்லவோ.
விதி என்பதில்லாவிட்டால் விண்ணேது மண்ணேது
பழுந்து பசி ஆறு பணம் ஒன்று வேண்டுமோ அம்மா.
பாலோடாயினும் காலம் அறிந்து உண்ண வேண்டுமே.
கயிறும் நடக்க கருதாமல் இருப்பாயோ.
களம் தனக்கே செய்த கோலமென்னவோ வேண்டும்.
கழுகு மாமனை கண்களும் கௌரவம் தெரியுமோ.
செழுக நீர் வெனவனை வேண்டு செய்வதும் என்ன?
பின்னால துறை நீக்கும் வேலாயுதன் அல்லவோ.
பெண்ணாய் என்னிடத்தவன் பெருமை ஏன் பேசுகிறேன் முனி. ஏன் அவருடைய அருமை பெருமை ரெண்டு பேசுறீங்க?
எதுக்காக சொன்னா இவ்வளவு நேரம் கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன்னு உங்களுக்கு தான் பண்ணணும்.
எதுக்காக? யாருக்கு? எனக்கு பகவான் மந்தை பருவத்தை அடைஞ்சிருக்கேன்ல.
ஏன்னா உங்களுக்கு அந்த பக்குவம் வந்துருச்சு. விடிஞ்சா விடிஞ்சா உங்களுக்கு பதி விடிஞ்சா பதிமூணு வயசாகி போயிருது.
பதிமூணு. ஆமா.
அப்ப அதுக்குள்ளேயே திருமணம் பண்ணணும்.
ஓ
அது வந்து உங்க அம்மா உங்க அம்மாவோ அப்பாவோ உங்க அன்னைங்களோ மறந்துட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அதை ஞாபகப்படுத்தணும். அதை ஏன் மூலியமா நான் செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆர்வம்.
சரி, ஞாபகப்படுத்த நினைக்கிறவரு எங்க அப்பாவையோ எங்க அம்மாவையோ இல்லை எங்க அண்ணன் தம்பிகளோ பார்த்துக்கணும்.
அவங்க அதாம்மா சொல்றேன், அவங்க மறதியில இருக்காங்களா இல்ல ஞாபகம் இல்லையா அப்படிங்கிறது தெரியல.
தெரியல.
அந்த ஸ்தானத்துல இருந்து நான் பண்ணி வைக்கணும்னு என்னுடைய ஆவல்.
ஓ, நீங்க ஒரு அப்பாவா இருந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஆஹ்
கல்யாணம் பண்ணணும்னா மாப்பிள்ளை வேணும் சாமி.
அதுக்கு தான் இந்த முருகப்பெருமானை பார்த்து வந்திருக்கேன் அப்படிங்கிறதுனாலதான் ஒரு பெண்ணை வந்து பார்க்க போறேன்.
யாரு யாரு யாரு? சரி,
போயிட்டு பார்த்த உடனே திருமணம் பண்றாங்க.
எப்படிங்க?
அந்த பெண் எப்படி, அவங்க அம்மா அப்பா எப்படி, எவ்வளவு எவ்வளவு சொத்து எல்லாத்தையும் கேட்போம்ல.
எப்படி எப்படி குடும்பம் எப்படி? கண்டிப்பா.
அதுக்காகத்தான் நான் முன்கூட்டியே இவரோட பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப அதே மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்க்க போகும்போது மாப்பிள்ளை வீட்டை பத்தி விசாரிப்பாங்கல்ல, மாப்பிள்ளை எப்பேற்பட்டவர்னு விசாரிப்பார்ல.
ஆமா, அதான் ரெண்டு பேர் சரி பாருங்க.
மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா? நீங்க சொல்ற மாப்பிள்ளைக்கு வெக்கமா இல்லையா?
ஆ
ஏற்கனவே ஒரு தாரம் இருக்குல்ல, ரெண்டாம் தரமா பார்க்க பாக்குறீங்க?
அப்படியா?
ஆமா.
நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம்.
என்ன
தாரம் இரண்டாக இருந்தாலும் தரம் நீங்க தான் முதல்ல.
என் தரம் தரம் தான் கெட்டு போக கூடாது என்னைக்குமே. தாரம் ரெண்டாம் தரம் இருந்துச்சுன்னா தரம் இருந்து என்ன பண்றது சொல்லுங்க பாப்போம்.
அது சரிம்மா. பாண்டு மன்னனுக்கு எத்தனை மனைவிமா?
முதல் தாரம் முதல் தரம் அவ்வளவுதான்.
சரிம்மா, பாண்டு மனைவிக்கு எத்தனை மனைவி? இந்த பாண்டு மன்னனுக்கு
யாரு? அதாவது ஆத்து மணல எண்ணிடலாம். அந்த காண்டிபனுடைய மனைவியில எண்ண முடியாது.
நான் கேட்டது பாண்டு பாண்டு மன்னனுக்கு ரெண்டு மனைவி.
பாண்டுக்கா ரெண்டு மனைவி.
கர்ணனை விட்டுருங்க, இந்த கணக்குல கர்ணனை சேர்க்காதீங்க.
சரி,
மீதமுள்ள அஞ்சு பேர் யாரு?
யார் அஞ்சு பேரு?
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
பாண்டவனுடைய பிள்ளைங்க அஞ்சு பேரு.
அஞ்சு பேர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஈன்றெடுத்தது யார் யாருன்னா குந்தி தேவி, பிரதை என்று சொல்லக்கூடிய குந்தி தேவியும் மாத்திரியும்.
ஆமா.
ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அஞ்சு பேரை பெற்றெடுத்து வளர்த்து பாராட்டி சீராட்டி வளர்த்த பிறகு அதர்மம் அறி அழிந்து தர்மம் தலைநோக்கி நின்றது.
சரி,
எதுக்காக சொன்னேன்? மகாபாரதம் ஒரு காவியமே உண்டானது.
உண்டானுச்சு.
ஆக ரெண்டு பேரு, அதாவது இரண்டு மனைவியாக இருக்கின்ற பொழுது இவ்வளவு பெரிய சகாப்தமே உண்டாகுது.
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி.
அக்கா தங்கச்சி
ஏன்னா குந்தி தேவி வளர்க்கப்பட்டவ.
நீ எப்படி பேசுனீங்கன்னா
இந்த மாத்திரி என்று சொல்லக்கூடியவ பிறக்க பிறகு அது எப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
அப்ப நான் உங்க ரகசியத்தை நான் சொல்லிவிடுவேன்.
என்ன ரகசியம் சொல்லுவீங்க? ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, அதனால அவளுக்கு அப்படி இருக்கிறாளுங்க.
சொன்னோம்னா கதை
நான் ஏன் போகணும்? எனக்கு தலையெழுத்தா? எனக்கு இங்க பார்த்து அந்த மாப்பிள்ளை பிடிக்கல, இதுக்கு மேல ரெண்டு ஏன்னா கூட்டி கொடுக்குறவருன்னு கேட்டுருவேன்.
தலைய
அசிங்க அசிங்கமா பேசுவேன் உங்களை.
அப்படியா? அப்படியா?
ஆமா,
நீங்க நீங்க கூட்டி கொடுக்கணும்னு கேட்டா, நீங்க கூட்டி கொடுக்கணும்னு கேட்டா அது எங்க குலத்து பண்பே இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
மரியாதையா திரும்பி பக்கமா ஓடி போயிருங்க. ஆமா, என்ன பண்பு கிடையாது.
சொல்வதுக்கிறமா அல்லும் பகலும் மீது அவஸ்தையை நிமிர்த்து அவனியோர்களை இருப்பதவி என்ன சொல்லுகிறது கேமா.
நீங்க இப்படி சொன்னீங்கன்னா நான் உங்களை பார்த்தா கூட்டி கொடுக்குறவருன்னா மறுபடியும் கேட்க போறேன்.
நான் குல
கூட்டி கொடுப்பதுகள் கோத்திரத்தில் முறையோ, கூட்டி கொடுப்பதுகள் கோத்திரத்தில் முறையோ. உடம்பு சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையில் கைவரிசை செல்லாது. ஆமா ஆமா, கேட்க முடியாது. என்ன நாரதரே
நான் எத்தனை மணி எடுத்துக் கடலை காட்சி குழந்தை குளம் இருக்கிறாய். இன்று சூரிய அஸ்தமனத்திற்கு உமக்கு அந்த முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்து வைப்பேன்.
இங்க இருக்கிற யூடியூப்
அப்படி செய்யாவிட்டால் நான் நாரதமில்லை, நான் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சு மல்லு. இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
உட்கார்ந்துருக்கவங்க சேர்ல போய் பாருங்க. பைத்தியம் பைத்தியமே.
இந்த பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கணும்.
நீங்க நீங்க கத்துற கத்துற பயந்து போய் எல்லாம் தூக்கிட்டாங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம். இப்படியா கத்துறது?
இன்னமும் போக மாட்டேன், போக மாட்டேங்கிறாங்க.
இல்ல இல்ல, இந்த உட்காந்துருக்காங்க சேர்ல எல்லாமே. தெரியலையா உங்க கண்ணுக்கெல்லாம்? என் கண்ணுக்கு எல்லாமே தெரியுதுப்பா. இந்த சேர்ல உட்காந்துருக்காங்க.
அக்கா
நீ எவ்வளவு அழகழகா பாருங்க. எல்லாம் மஞ்சள் மஞ்சள் நிற சேலை கட்டி அழகா த தலை நிறைய பூ வச்சு பொட்டு நல்ல மங்களகரமா வச்சு அழகா உட்காந்துருக்காங்க. தெரியலையா உங்களுக்கு?
மூணு பேர் தான் அக்கா உட்கார்ந்து.
எல்லாம் உட்கார்ந்துருக்கவங்களாம் அம்மன்களா இருக்காங்க. அதனால கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, உமையே எண்ணி அனுதினமும் பூஜித்து வரும் நான் உமை விரைவில் அடைவது. இதெல்லாம் என்னமோ நடத்துங்கடா நாங்க கொடுத்துருக்கோம். ஐயோ கடவுளே, உமையே எண்ணி அவங்க போனாங்கன்னா நம்ம நிலைமை என்னாச்சு? உமை விரைவில் அடைவதற்காகவே நாரதர் மகரிஷிடம் அவ்வாறு பேசினேன். மன்னித்து விரைவில் வந்து என்னை திருமணம் புரிவாயாக. அரோகரா.